இப்போ கரெக்டாக பிரம்ம முகூர்த்தம், பொழுது விடிகிற நேரம். திடீர்னு பார்த்தா வேத கோஷம் கேட்கறது, வாத்திய கோஷம் கேட்கறது. ராவணன் எழுந்து வந்துட்டான். ஹனுமான் சீதையிடம் பேசலாம்னு நினைப்பதற்குள் பொழுது விடிஞ்சுடுத்தோ இல்லையோ, ராவணன் வந்துட்டான். சீதையிடம் வந்தான். என்னம்மா என் ஆசைக்கு நீ இன்னும் இணங்க மாட்டேங்கிற, உன்னை கடத்தின் வந்து பத்து மாசமாச்சு, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னால் என்னுடைய ஆசைக்கு நீ எப்போது இணங்கப் போகிறாய் என்றெல்லாம் ஜெகன்மாதாட்ட என்னென்ன பேசக்கூடாதோ அத்தனை ஆசை வார்த்தைகளும் பேசினான் ராவணன். சீதை அவனால் அவனை கடிந்து அவனுக்கு பதில் சொல்றா. எப்படி பதில் சொன்னான்னா, ஒரு புல்லை எடுத்து போட்டாளாம். திருணம் அந்தரத கிருத்வா பிரத்யுவாச்ச சுச்சிஸ்மிதா. ஒரு புல்லை போட்டுட்டு பேசினாளாம் சீதை. ஏன் புல்லை போட்டுட்டு பேசணும்னா, இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். வந்திருக்கும் ராவணன் ஒரு ராஜா, அவன் நல்லவனோ கெட்டவனோ யாரோ, ராஜாவை அவமானப்படுத்தினா அவன் நாட்டையே அவமானப்படுத்தின மாதிரி. அதனால ராஜா வந்தா ஒரு மரியாதைக்கு ஒரு ஆசனம், ஒரு சீட், ஒரு சேர் போடணும். சேர் போட முடியலைன்னா அந்த ஆசனத்தின் ஸ்தானத்துல தர்பை புல்ல போடணுமா. இந்த தர்ப்பணம்லாம் பண்ணும்போது காலுக்கு கீழே ரெண்டு தர்பை போட்டுக்கிறா இல்லையா, அது ஆசனம். அது போல ராவணனுக்கு ஆசனம் கொடுப்பதற்காக தர்பையை போட்டுட்டு பேசினா இது முதல் காரணம். ரெண்டு, வந்திருப்பவன் பரபுருஷன், அவன்கிட்ட நேரடியாக பேசக்கூடாது, அதனால புல்லை போட்டுட்டு பேசுறேன், உன்னை பார்த்து பேசினதா நீயே புரிஞ்சுக்கோ. மூன்று, ராவணா நீயே எனக்கு புல்லுக்கு சமந்தாண்டா, அதனால தான் புல்லை போட்டுட்டு பேசினாளா, நீ பெரிய லங்கேஸ்வரன் அது இதுன்னு சொல்லிக்கோ, நீயே ஒரு புல்லுக்கு சமம். அடுத்து, எப்போ நீ அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்பட்டியோ அப்பவே நீ அறிவற்ற மிருகமாயிட்ட, மிருகத்துக்கு புல்லைத்தானே உணவாக கொடுக்கணும், இந்தா வச்சுக்கோன்னு புல்லை போட்டுட்டு பேசினா. அடுத்தது, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், ராமனுக்கு இந்த புல்லு கூட ஆயுதம். இந்த புல்லை காக்காசுரன் மீது ஏவினது போல, புல்லால் சுக்கராச்சாரியாரின் கண்ணை குத்தியது போல, இந்த புல்லால் கூட ராமன் உன்னை அழிப்பான்னு எச்சரிப்பதற்காக புல்லை போட்டுட்டு பேசினா. அடுத்து, இந்த புல்லை கிள்ளி எறிஞ்ச மாதிரி நினைச்சா நானே உன்னை கிள்ளி எறிஞ்சிருவேன், ராமன் பெருமைக்கு இழுக்கு வரக்கூடாதுன்னு பார்க்கறேன்னு சொல்றதுக்காக புல்லை போட்டுட்டு பேசினா. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் பகவான், தூண்லேந்து நரசிம்மன் வந்தது போல இந்த துரும்புலேந்து ராகவசிம்மன் வருவான்னு எச்சரிப்பதற்காக புல்லை போட்டுட்டு பேசினா. அடுத்து, இப்படி நீ அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்பட்டேன்னா இலங்கையே அழிஞ்சு போய் கடைசியில இந்த புல்லு தாண்டா மிஞ்சும்னு உணர்த்துறதுக்காக புல்லை போட்டு பேசினா. இப்படி பல காரணங்கள்.